Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். இன்றைய Astro three sixty நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு மேஷ ராசிக்கு எந்த மாதிரியான நன்மைகளை செய்யும் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே ராசிகளிலேயே கால புருஷ தத்துவப்படி முதல் ராசியாக விளங்கக்கூடிய ராசி மேஷ ராசி. மேச ராசியை சேர்ந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஓரளவு அதிகாரமாக திகழக்கூடிய அமைப்பு மேச ராசிக்கே உண்டான சிறப்பு. ஒரு குடும்பத்தில் ஆண் மகன் இருந்தான்னு வைங்களே, அல்லது மூத்த பையன் இருந்தான்னு வைங்களே, அந்த குடும்பத்தை காப்பாற்றி கரை சேர்த்த வேண்டிய பொறுப்பு அந்த பையனுக்கு இருந்துகிட்டு இருக்கும். அதுவே பெண்ணாக இருந்து அந்த பெண்ணு மேச ராசியாக இருந்துன்னு வைங்களே, அந்த பையனுக்கு மேலே அந்த குடும்பத்தை காலம் முழுவதும், அதாவது கல்யாணம் ஆனால் கூட காலம் முழுவதும் காப்பாற்றக்கூடிய தகுதி அந்த பெண்ணுக்கு, அதாவது மேஷ ராசியை சேர்ந்த பெண்ணுக்கு கண்ணும் கருத்துமாக இருக்குது அப்படிங்கிறது கால தத்துவ விளக்கம். அப்படிப்பட்ட மேஷ ராசியை சேர்ந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, அதாவது ஆங்கில புத்தாண்டு ஆரம்பமாகும் பொழுதே அற்புதமான ஆண்டாக ஆரம்பிக்குது. பொதுவாகவே ஆண்டினுடைய ஆரம்பம் நல்லா இருந்துன்னு வைங்களே, அதற்கு முன்னாடி, அதாவது அறுபது நாட்களுக்கு முன்னாடியே உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியது, நன்மையான விஷயங்கள் தெரியக்கூடியது, உலகத்தில் வந்து உங்களுக்குன்னு ஒரு தனி இடம் கிடைக்கக்கூடியது. அந்த இடம் வந்து கலவரமாக இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் கௌரவமான ஒரு மதிப்பு மரியாதை உங்களுக்கு கிடைக்கக்கூடியது. இந்த மாதிரியான அம்சங்களோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு ஆரம்பமாகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு ஆரம்பமாகி மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு உபஜய லாபஸ்தானத்துக்கு பயிற்சியாகிறாரு. அப்போ என்னாகும்? தொட்டதெல்லாம் துளங்கக்கூடிய, கைப்பட்டதெல்லாம் விளங்கக்கூடிய, கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய கடன் தொல்லையிலிருந்து முழுவதுமாக விடுபடக்கூடிய, குடும்பத்தில், சமூகத்தில், உத்தியோகத்தில், அலுவலகத்தில், தொழிலில், வியாபாரத்தில் உங்களுக்கான தகுதிகள் அல்லது உங்களுக்கான மதிப்பு மரியாதைகள் மிகுதியாகக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகளை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு ஆரம்பம் முதலே கொடுக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரக பயிற்சி அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் பயிற்சி ஆகிறாரு. அதுவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு, ராகு பகவான், கேது பகவான் பயிற்சி ஆகிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குறைந்தது நான்கு கிரகங்கள் பயிற்சி ஆகிறதுனால கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு அப்படிங்கிறது இந்த கிரக பயிற்சிகளை மையமாக வச்சு தான் பகுதி பகுதியாக உங்களுக்கு ராசி பலன்களை, வருட பலன்களை தொகுத்து வழங்க வேண்டியது இருக்குது. அந்த வகையில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் நவ கிரகங்களிலேயே பெரிய கிரகமாக இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு, அதாவது பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்போ மேஷ ராசிக்கு ஏழரை சனி அப்படிங்கிற ஆதிக்கம் ஆரம்பிக்கிறதுனால நமக்கு எவ்வளவுதான் செல்வம் இருந்தாலும் எவ்வளவுதான் அதிகாரம் இருந்தாலும் கொஞ்சம் அடக்கம் அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த சனி பகவான் நிச்சயமாகவே கொடுப்பாரு. சமூகத்தில் மரியாதை, அந்தஸ்து, மதிப்பு இதுவெல்லாம் அதிகமாக இருந்தால் கூட, காசு பணம் அப்படிங்கிறது கை நிறைய இருந்தால் கூட, ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்களுக்கு ஒரு சில உலக விஷயங்களை அல்லது உலக நடப்புகளை புரிய வைக்கக்கூடிய அமைப்பாக இந்த சனி பெயர்ச்சி அமையும் அப்படிங்கிறது ஒரு அமைப்பாக இருந்துட்டு இருக்குது. அடுத்து வரக்கூடிய மே மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்தில் குரு பகவானும் வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. இது நாள் வரையில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல அமர்ந்து தாராளமாக தன வரவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு மறைஞ்சு போறதுனால உங்களுடைய முன்னேற்றம் சம்பந்தப்பட்ட வகையில சின்ன சின்ன முடக்கங்களை கொடுக்கிறது. முன்னேற்றமே இல்லை அப்படின்னு பயப்பட வேண்டாம். கிடைக்க வேண்டிய முன்னேற்றங்கள்ல சின்ன சின்ன தடை அல்லது சிறிய அளவில் தாமதங்களை கொடுத்து உலக விஷயங்களை புரிய வைக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைய போகுது. எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து ராகு பகவான் நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால திடீரென்று பண வரவுகள் கிடைக்கக்கூடிய, பளீரென்று சமூகத்தில் வளம் வரக்கூடிய, அடுத்த குடும்பத்துக்கு பஞ்சாயத்து பேசக்கூடிய உங்களுக்கான தகுதிகள் மிகுதியாகக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு அமையும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.